கொசு வேற பயங்கரமாக கடிக்குது. ம் அண்ணா அண்ணா
என்னவா
அண்ணா கொசு ரொம்ப கடிக்குதுண்ணா.
பா, நீ நல்லா வீட்டில் இருந்தால் சொகுசை கண்டுக்கிற போல. இனிமே இந்த மாரி ரோட்டில் வாழையும் பழகிக்கோ.
சரிண்ணா. நான் எங்கன்னா டைம் பார்க்க முடியுமாண்ணா? தூக்கமே வர மாட்டேதுண்ணா. எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் என்னை தேடி நிற்பாங்கண்ணா.
ஆ, இதோ இருப்பா, பதினொன்றரை மணி ஆகுதுப்பா.
ஓஹோ,
சரிப்பா, நீ அந்த கம்பியில் சாஞ்சிக்க, நான் கொசு கடிக்காத மாதிரி விசிறி விட்றேன்.
சரிண்ணா. அண்ணா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த ஃபோன் எப்படிண்ணா உங்கள் கையில்?
பா நீ படுப்பா, டைம் ஆயிடுச்சு, காலைல சொல்கிறேன்.
ஆ சரிண்ணா.
இந்த நேரத்தில் யாரு? நான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் பஸ் வராதுண்ணா.
எங்களுக்கு தெரியும்.
உன் வேலை நம்ம பாரு.
நான் இல்லைண்ணா, உங்களுக்கு தெரியாது நினச்சி சொன்னேண்ணா.
இப்போ போனால் கரெக்டாக இருக்கும், வா.
சரி வா. இதுக்கு மேலே தான் உக்காந்துக்கிறான், ஸ்லோவாக இழு.
சரி சரி.
அண்ணா என்னண்ணா பண்ணுறீங்க?
அமைதியாக இருக்கணும். உள்ள என்ன இருக்குதுன்னு பாருடா.
ஃபோனு தல.
ஆனாவதான் பாரு.
ஆ ஆகுது.
சரி சரி வா.
அண்ணா
தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா.
என்னண்ணா உனக்கு உங்கள் பொருள் எடுத்துன்னு போடா, நீ அமைதியாக இருக்கீங்க?
பா நீ வேற, போன வாரம் இதே பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன பையன் உட்காஞ்சி ஃபோன் பேசியிருந்தான். நான் அது பக்கத்தில் உட்காஞ்சி பிச்சை எடுத்திருந்தேன். அப்போ ஒரு ரெண்டு பேர் வந்தானுங்க.
ஏய் தள்ளுறா.
என்னை தலை மேலே ஒரு அடி அடிச்சுட்டு அந்த பையன் பக்கத்தில் போய் உக்காந்தாங்க.
அண்ணா என்னங்கண்ணா?
தம்பி ஃபோன் கூடுறா, ஃபோன் மட்டும் பண்ணிட்டு தந்துடுறேன்.
அண்ணா என்னண்ணா ஃபோன்லாம் பிடிக்கிறீங்க?
டேய் கம்முனு இரு, கத்தாத.
நான் சின்ன பையன் ஃபோனு பாவம் குத்துருங்கண்ணா.
நீ என்ன குரல் கொடுக்குற?
நான் பார்க்க சின்ன பையன் இருக்கான், ஃபோனை குத்துருங்கண்ணா.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என் ஃபோனை கொடுங்கண்ணா.
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, வழி விடு.
ஏய் ஓரம் போடா.
பாவம்ண்ணா, அந்த பையன்கிட்ட குத்துருங்கண்ணா.
தலை இவன் வேலைக்கு ஆக மாட்டான், அச்சு விடு.
என்ன அவனை ரெண்டு பேர் போட்டு அவ்வளோ அடி அடிச்சானுங்க. யாரும் வந்து என்னன்னு கூட கேட்கல.
அப்போ நம்ம பணம் போட்டு வாங்கி வச்ச பொருள் நம்மளுக்கு நிரந்தரம் இல்லையா?
பா நம்ம பொருள் நமக்கு நிரந்தரம் தான்.
அப்புறம் என்ன நீங்கள் அமைதியாக இருந்தீங்க? உங்கள் பொருளை கேட்டு நீங்கள் வாங்க வேண்டியது தானே?
பா அந்த ஃபோன் எப்படி வச்சு கேட்டல, அந்த ஃபோன் நான் திருடின ஃபோன் தான். ஒரு வயசானவங்க ரோட்டில் ஃபோன் பேசி நடந்து போயிருந்தாங்க. நானும் என் பார்ட்னரும் அதை அச்சுன்னு வந்துட்டோம். அதான்ப்பா பெரியவங்க சும்மா சொன்னாங்க, திருடின பொருள் என்றைக்கும் நிலைக்காதுன்னு. அதான் நான் எப்படி திருடணும் அப்படியே போயிடுச்சு.
ஓ ஓ அப்போனா திருண்ண ஃபோனாண்ணா?
ஆமாப்பா, அதெல்லாம் நினச்சி நான் வருத்தப்படுற ஆள் இல்லை. நீ படுப்பா.
சரிண்ணா.